காவல் நிலைய மரணங்களை விசாரிக்க தனி சிறப்பு நீதிமன்றம் அமைத்து மூன்று மாதங்களில் தண்டனை வழங்க வேண்டும் என மதுரையில் கிருஷ்ணசாமி பேட்டியளித்தார்.
மதுரையில் புதிய தமிழக கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில், நகை திருட்டு வழக்கில் அஜித்குமார் காவல்துறையினர் கடுமையாக தாக்கப்பட்டு உயிரிழந்தார். நாகரிக உலகில் இச்சம்பவம் ஏற்கத்தக்கதல்ல. சாத்தன்குளம் தந்தை மகன் கொலை வழக்கு ஐந்து ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் காவல் மரணங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் மட்டும் ஏன் காவல் நிலைய சித்திரவதை சம்பவங்கள் நடைபெறுகிறது? இந்தியாவில் பிற மாநிலங்களை விட தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது என சொல்கிறோம். மனித உரிமையில் ஏன் தமிழ்நாடு பின்னோக்கி செல்கிறது? முப்பது வருடங்களாக ஆட்சியில் உள்ள ஆளும் கட்சி அனைவரும் அடிபணிய வேண்டிய நிலை உள்ளது. ஆளும் கட்சிக்கு அதிகாரிகள் ஆதரவாகவும் எதிரியாகவும் செயல்பட முடியாத நிலையில் உள்ளது. ஆட்சி அதிகாரம் மக்களை ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கி வருகிறது. காவல் வழக்குகளில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி தலையீடு செய்வதில்லை. முதல்வர் ஸ்டாலின் அதிகாரிகளின் கட்டுப்பாட்டுக்குள் சென்று விட்டார். இது மிக அபாயகரமானது. காவல்துறை அடியாள் போல் செயல்படுவது முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா? தமிழகத்தில் சில காவல் நிலையங்களில் ஒரு பிரிவை சார்ந்த காவல்துறையினர் மட்டுமே பணியாற்றி வருகின்றனர். சாத்தன்குளம் தந்தை மகன் வழக்கை சிபிஐ ஐந்து வருடங்களாக விசாரணை செய்கிறது. அஜித்குமார் வழக்கில் சிபிஐ எவ்வாறு விரைவாக விசாரிக்கும்? காவல் நிலைய மரணங்களுக்கு சிறப்பு தனி நீதிமன்றம் உருவாக்க வேண்டும். காவல் நிலைய மரணங்கள் மூன்று மாதங்கள் விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும். காவல் நிலைய மரணங்கள் குறித்து தமிழ்நாடு அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். அஜித்குமார் மீது திருட்டு புகார் கொடுத்த நிகிதாவை விசாரிக்க வேண்டும். எதிர்க்கட்சிகளுக்காக வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக்கூடாது. ஐந்து ஆண்டுகளாக சிபிஐ நடத்தி வரும் சாத்தன்குள வழக்கில் எந்த நியாயம் கிடைத்தது? அஜித்குமார் வழக்கை விசாரித்து தண்டனை வாங்கி தர தமிழக காவல்துறையில் ஒரு நேர்மையான அதிகாரி கூட இல்லையா என பேசினார்.
சம்பவங்கள் தொடர்கதை ஆகின்றன. கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு சாத்தான்குளம் அருகே தந்தையும் மகனும் என இருவர் சாதாரணமாக ஒரு செல்போன் பிரச்சனைக்காக காவல் நிலையம் அழைத்து செல்லப்பட்டு அவர்கள் இருவருமே அந்த காவல் நிலையத்திலேயே கொல்லப்பட்டார்கள். பல்வேறு ஏற்ற இறங்களுக்கு இறக்கங்களுக்கு பிறகு, பல்வேறு அறிக்கைகளுக்கு பிறகு அந்த வழக்கு சிபிஐ இடத்தில் ஒப்படைக்கப்பட்டு இப்போ அந்த வழக்கு இன்னும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஏறக்குறைய ஐந்து வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. அதற்கு பிறகும் எண்ணற்ற நிகழ்வுகள் நடந்தேறியிருக்கின்றன.
குறிப்பாக சங்கரன்கோயில் நகர காவல் நிலையத்தில் செயல்பட்டு உட்பட்ட பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் முருகன் என்ற இளைஞர், அவர் வந்து வேன் ஓட்டும் டிரைவர், அவர் வந்து மாலை ஆறு மணி ஆறரை மணி அளவில், அதாவது சூரியன் மறைந்தும் மறையாத நிலை, ஒரு பெரிய அளவுக்கு இருட்டும் இல்லை வெளிச்சம் இல்லை, ஒரு ஆட்டோ மீது மோதியதற்காக மோதி எந்த விதமான சேதம் ஏற்படவில்லை. ஆனால் அந்த ஒரே காரணத்திற்காக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பணிபுரிந்த காவலர்கள் வேனுக்குள் நுழைந்து அந்த முருகன் என்ற டிரைவரை தாக்கியதில் அவர் அங்கேயே அந்த வேனிலேயே உயிரிழந்தார். ஏறக்குறைய ஒன்றரை வருடங்களாக போகிறது. இன்று வரையிலும் அதில் சம்பந்தப்பட்ட காவலர்கள் வந்து மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதற்கு பிறகு பல்வேறு சம்பவங்கள் இதே மாதிரி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. இப்பொழுது நாம் இதில் வந்து மிக முக்கியமாக நான் வைக்கக்கூடிய பல கேள்விகள், ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் இதுபோன்று வந்து அடிக்கடி தொடர்ந்து காவல் நிலைய சித்திரவதைகளும் மரணங்களும் நடைபெறுகின்றன? தமிழ்நாடு வந்து ஒரு முன்மாதிரியான மாநிலம் என்று நாம் வந்து பெருமை கொள்கிறோம். சொல்லப்போனால் பல வகைகளில் இப்போ ரோடு சாலை வசதியாக, பள்ளிக்கூட வசதியாக, மருத்துவ வசதியாக, இவற்றிலெல்லாம் வந்து நாம் வந்து பிற மா வடக்கு மாவட்ட உத்தரப்பிரதேசத்தை காட்டிலோ பீகாரை காட்டிலும் அல்லது வந்து ஒரிசாவை காட்டிலும் முன்னணியில்தான் இருக்கிறோம். ஆனால் ஹியூமன் இண்டெக்ஸ், மனித நேயத்தில் மட்டும் தமிழ்நாடு பிற மாநிலங்களை காட்டிலும் பின்னோக்கி செல்ல வேண்டிய அவசியம் ஏன் வருகிறது? அப்பொழுது எங்கோ ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று தெரிகிறது. பொதுவாக வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் நான்கு தூண்கள், ஃபோர் பில்லர்ஸ். ஒன்று லெஜிஸ்லேட்டிவ், அதாவது வந்து சட்டம் இயற்றக்கூடிய நாடாளுமன்றம், சட்டமன்றங்கள் ஒரு அமைப்பாகவும், இரண்டாவது நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய அமைப்புகள் இரண்டாவது தூணாகவும், பியூரோக்ரசி என்று அழைக்கப்படக்கூடிய நிர்வாகங்கள், நிர்வாக அமைப்புகள், அதாவது அரசனுடைய எல்லா துறையை சார்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகள், அதுக்குட்பட்ட அதிகாரிகள், அதே போல் காவல்துறை, அதே போல் தீயணைப்புத்துறை என்று பல துறைகள் இருக்கின்றன. இவைகளெல்லாம் பியூரோக்ரசி என்று அழைக்கப்படுகிறது. நாங்கள் ஃபோர்த் பில்லர் என்று சொல்லக்கூடிய அதை வந்து பத்திரிகை ஊடகம் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து ஒரு டெமோக்ரஸி.
ஆனால் இது ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒற்றுமையும் இருக்கணும், இணைந்தும் செயல்படணும். அதே சமயத்தில் ஒன்று ஒன்றோடு கரைந்தும் விடக்கூடாது, ஒன்று ஒன்றின் மேல் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. தான் வந்து ஜனநாயகம். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் அண்மை காலமாக, அது அண்மை காலம் என்று சொன்னால்